இன்னொரு ஒரு கருத்து வருது, இருபத்தி மூன்று ரக்காயத்துகள், அதாவது இருபது ரக்காயத்துகள் தஹஜ்ஜத் தொழுகையாகவும் மூன்று ரக்காயத்துகள் சிலர் வித்ருவாகவும் தொழுகிறார்கள். இந்த தஹஜ்ஜத் தராவீஹ் என்கிற தொழுகையெல்லாம் நஃபில் தொழுகை தான். அதனால நம்மளுடைய சக்திக்கு ஏற்ப நம்மளால எந்த அளவுக்கு எவ்வளவு ரக்காயத்துகள் அதிகப்படியாக தொழுக முடியுமோ நம்ம தொழுது கொள்ளலாம். அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இருபத்தி மூணு ரக்காயத்துகள் தொழுகலாம், அல்லது சக்தி பெறாதவங்க அதை பதிமூணா குறைச்சிக்கலாம், இல்ல பதினொன்னா குறைச்சிக்கலாம், இல்ல ஏழா தொழுகலாம். எனவே அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப எந்த அளவுக்கு அவங்களால நின்று வணங்க முடியுமோ அந்த அளவுக்கு இரவு நேரத்துல அவங்க நின்று வணங்கினாங்கனாக்கா நிச்சயம் யார் ஒருத்தவங்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இரவு நேரத்துல நின்று வணங்குறாங்களோ அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து வைக்கிறான், அவர்களை வெறும் கையோடு அனுப்ப வைக்கப்படுகிறான். நம்மளுடைய சந்தேகமும் அந்த எண்ணமும் அந்த எத்தனை ரக்காயத்துகள் தொழ போறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கணுமே தவிர, எந்த பள்ளியில போனா அதிகப்படியான நேரம் தொழுக வைக்கிறாங்க, எந்த பள்ளியில போனாக்கா சீக்கிரமா முடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சந்தேகம் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாது. அதாவது இந்த பள்ளிக்கு போனா ஒரு மணி நேரத்தை தொழுகிறாங்க, இந்த பள்ளியில அரை மணி நேரம் தொழுகிறாங்க, அப்ப எதுல குறைவான நேரம் தொழுக வைக்கிறாங்களோ அங்கேயே நம்ம போய் கொண்டு நம்மள எத்தனையோ பேர் நினைக்கிறாங்க. ஆனா எவ்வளவுக்கு அதிக அதிகமான நேரம் நின்று தொழுகிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறதுங்கிறத நம்ம நினைச்சோம்னாக்கா நம்ம இப்படிலாம் நம்ம சிந்திக்கவே மாட்டோம்.